கோட்டையில் இருக்கிற தங்களுக்கு தெரியுதுங்க. எப்படி தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, அண்ணமார் சுவாமி வந்து ஒரு ஏழு அடையாளம் விட்டுட்டு வந்தாங்க கோட்டையில். தங்காளுக்கு வந்து ஒரு ஏழு அடையாளம் கொடுத்துட்டு வந்தாங்க. அதை அடுத்த நாள் காலையில் போய் தங்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அடி சேரிகளா அண்ணா அங்க மாங்காய் அழுகிடுச்சே, மல்லிகைப்பூ வாடிடுச்சே அண்ணா, அங்க தேங்காய் அழுகிடுச்சே, விளக்கு அணைஞ்சிருச்சே அண்ணா, ஐயோ அந்த அக்கினி சரமாலே அண்ணா, அந்த அக்கினி சரமாலே வங்கியும் போயிடுச்சே அண்ணா, ஐயோ அங்க காகம் பறக்க நாட்டிலே அண்ணங்க காகம் பறக்குதே, கரிக்குருவி நாடுதே அண்ணா, அங்க சிட்டு பறக்குதே, சிறுகுருவி நாடுதே அண்ணா அப்படின்னு சொல்லி அந்த கோட்டையை விட்டு தங்கால் படுகளம் தேடி போகையிலே அண்ணா அந்த தங்கத்தை தடிச்சு விட்டு அண்ணா இந்த தங்கத்தை தடிச்சு விட்டு வரலோகம் சேர்ந்தீங்கோ அண்ணா, நாம சேர பிறந்தவியோ செல்லப்பாடு உண்டவியோ அண்ணா, நாம சேர பிறந்தவியோ செல்லப்பாடு உண்டவியோ அண்ணா, நாம கூட பிறந்தவியோ கூட்டுப்பாடு உண்டவியோ அண்ணா, அட எம்புருவி யாராளா போக வேண்டாம்னு சொன்னனே கேட்டீங்களா அண்ணா, அந்த தங்கத்தை தனிச்சு விட்டு நீங்க வரலோகம் சேர்ந்தீங்கோ அண்ணா, அந்த விண்ணம்படவே இங்கே அண்ணா அன்னைக்கு விண்ணம்பட்டு போயிடுச்சு அண்ணா, அன்னைக்கு ஒரு கத்தி வேடமே இங்கே கத்தி வெட்டு போயிடுச்சு அண்ணா, அன்னைக்கு அந்த கத்தி வாடாமே இங்கே கத்தி வெட்டு போயிடுச்சு அண்ணா, அந்த ஈட்டு சாத்து மாளிகையில் தெரியண்ணா உங்க ஈட்டு சாத்து மாளிகையே ஏற்கிழம்பு முளைச்சிருச்சு அண்ணா, உங்க ஈட்டு சாத்து மாளிகையே அன்னைக்கு ஏற்கிழம்பு முளைச்சிருச்சு ஐயோ அன்னைக்கு அந்த கத்தி சாத்து மாளிகையே அழகழஞ்சு உடந்து போயிடுச்சு அண்ணா, அட எம்பொருவி காராளா போக வேண்டாம்னு சொன்னனே கேட்டீங்களா? ஆனா அந்த ஈட்டி சாத்து மாளிகையே ஏற்கிழம்பு முளைச்சிருச்சு ஆனா அந்த கத்தி சாத்து மாளிகையே கடந்தோழுந்து போயிடுச்சு ஐயோ இன்னைக்கு அந்த எட்டு சுத்துங்கள் கோட்டு அண்ணா, இன்னைக்கு அந்த எட்டு சுத்துங்கள் கோட்டு ஏற்கிழம்பு போயிடுச்சு அந்த பத்து சுத்துங்கள் கோட்டு இடிஞ்சொழுந்து போயிடுச்சு அண்ணா. எம்புருவி யாராளா அண்ணா, நீங்க பூசு நீரு நீரு அண்ணா, இன்னைக்கு நீங்க பூசு நீரு நீரு ஒட்டி மேல் கண்ணாடி சாத்தி வெளியே வந்தா அண்ணா, நீங்க ஊசு திருநீரே ஒட்டி மேல் கண்ணாடி ஊசி வெளியே வந்தா ஐயோ அங்க போக மேடம் தன்மனுக்கு. அண்ணா இன்னைக்கு நீங்க சாத்து திருநீரு அட சன்னல் மேல் கண்ணாடி பெரியண்ணா நீங்க சாத்து திருநீரு சன்னல் மேல் கண்ணாடி சாத்தி வெளியே வந்தா ஐயோ பூச மணி அடிக்கு போக மேடம் தன்மனுக்கு. அண்ணா இன்னைக்கு அந்த பூச மணி அடிக்கு போக மேடம் தன்மனுக்கு. அட சண்டாளா இன்னைக்கு வளையோ வளையல்னு வளையல் விற்கஞ்சட்டி மண்ணு வீதியில தானும் போக வளையல் இறக்கும் முன்னு அண்ணா அந்த அஞ்சு வண்ணதால் நீக்கி அருங்கிலியால் நானும் வந்து வளையல் இறக்குன்னு சொல்ல அளந்த சண்டாள செட்டி மண்ணு பெத்து பரப்ப கூப்பிடுறேன்னு ஐயோ நான் பொறப்பிழந்த சண்டாளி, நான் பொறப்பிழந்த சண்டாளி அண்ணா இன்னைக்கு ஆத்து சிறுவாளே இன்னைக்கு அந்த அஞ்சூரப்பு தாழ் நீக்கி இன்னைக்கு அடித்தண்ட நானும் வெட்டி ஐயோ அறிஞ்சவை அரைச்சிங்க அஞ்சு பேரை கூட்டி எல்லாம் அறிஞ்சவை அலைஞ்சு பார்த்தா ஐயோ கூட பிறப்பிழந்தே பெத்து வரப்ப நாளந்தே அண்ணா சின்னண்ணா.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னி மேல் சண்டை என்று படையெடுத்து போனதானால் பன்னியை குத்திருவேர் பல ஒரு ஓட்டிருவாய் கொம்பனைத்தான் குத்திருவரை கூறுகிற ஓட்டிருவாய் அண்ணா சண்டை ஜெயிச்சிருவாய் சமுக்கொரு முறை சாட்டிருவாய் கொள்ளை ஜெயிச்சிருவாய் கொள்ளை முறை சாட்டிருவாய் அண்ணா வீரமலக்காடு விட்டு வீமனண்ணா இருவருமே வீடு வந்து சேரமான்னு சொல்லி தங்கச்சி முத்தாள் ஆளாத்தி முகத்தோட சோறெடுத்து தங்கத்தாள் ஆளாத்தி தலைன்னு சுத்தி அண்ணன் ரெண்டு பேரு அங்க மாண்டு முடிஞ்சிடறாங்க. தங்கச்சி தனித்தொருத்தி தேடி அந்த ஐவன காணலிலே தேடி வருகிறார். ஏன்னு சொன்னீங்கன்னா அந்தந்த கட்டத்தில் அருள் ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு நாலு லைன் மட்டும் தங்காய உழவுல ஒன்பது மணி நேரம் கேட்கணுங்க. தங்கச்சி ஐந்து வயசு புள்ள எப்படி அழுதிட்டு போயிருப்ப யாரும் அழுவுறது இல்லைங்க. அப்ப பாத்தீங்கன்னா தங்கச்சி அழுவுறா. ஐயோனைக்கு கடோ செடி வனம் மக்கடோ செடி வனம் காரண கண்டாரி என் கண்மணிய வார்த்தாரியே ஐயோனைக்கு நஞ்செடியோ கோடி வனம்மோ செடியோ கோடி வனம்மோ இந்த செல்லக்கீழி வார்த்தாரி என் சீரையம்மா கண்டாரியே அண்ணனுக்கின்ன சிங்கம் இருக்குதென்று தங்கச்சி சின்ன பார்த்து அழுவுறா.
அண்ணன் தம்பி சிங்கம் இருக்குதென்று சின்னரண்ணா எண்ணிருந்தே இந்த சீரேமா வந்திருந்து சீரேமா வந்திருந்து சிங்கம் அங்கே போய் மாறியோ தென்மொழியா தேடாளாச்சு தென்மொழியா வாடாளாச்சு ஐயோனைக்கு நண்பொழி கொட்டிருக்கிறென்று பொன்னரண்ணா எண்ணி இருந்தேன் இந்த பொன்மையிலி போராடந்தேன் பொன்னரத்தானீழக்கோ பொன்மையிலி தேடாளாச்சு பொற்கோடியே வாடாளாச்சு நிற்கு நான் வாழ்ந்து விட்டேன் நெத்தி என்ன வான்மையில் இருந்ததென்னோ நான் மூவருடன் நான் பிறந்து தனித்தொருத்தி தேடாளாச்சு தார்கிணிய வாடாளாச்சு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி நேரங்க தங்கச்சி தனித்தொருத்தி முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் யாரு வாய்ப்பு கிடைச்சா வாழ்க்கையில ஒரு மட்டும் வீரப்போர் போயிட்டு வாங்க. குழந்தை இல்லாத கண்டிப்பா இந்த பக்கம் ஏறி இந்த பக்கம் இறங்குனீங்கன்னா குழந்தை வரம் கிடைக்குங்க, கண்டிப்பா கிடைக்கும். அந்த மாதிரி தனித்து அப்ப கேட்கிறா. அங்க பாத்தீங்கன்னா காக்கா குருவி அப்ப தங்கச்சி கேட்கிறா, ஐயோனைக்கு ஏட காக்கா குருவிகளா கண்டதொண்டோள் அண்ணாரத்தா கொக்கு குருவிகளா புடையிடி சங்கரத்தம்பர் தாயோ ஏடாள அண்ணம்மையில் தாராவே ஏடாள அண்ணம்மையில் தாராவே அன்னரத்தம்பர் தாயோர் இங்கிலிக்கு தூது சொல்வாய் இந்த ஆறுமில்லா வளர்ந்தானீரே நான் ஆரிடத்தில் கேட்டிடுவேன் அருங்கிலியால் பேசிடுவேன். அண்ணரை அப்படி தேடி போய்ங்க பெரியாண்டி தவத்தில் இருக்கிறேன் கூட்டிட்டு போய் அண்ணமார அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் மெத்த தலவாணி அன்னைக்கெல்லாம் மெத்த தலவாணி அடையும். அப்ப அண்ணமார் ரெண்டு பேரு எங்க கிடக்கிறான் தங்கச்சி பெரியாண்டி தவத்தில் இருக்கிறப்ப போய் கேட்டு அண்ணமாரை கூட்டிட்டு போய் தங்கச்சி அண்ணமார் எழுப்புறான். அண்ணா உனக்கு கல்லோதளவாணியோ எம்புறவி ராசர் அண்ணா காணலடா வஞ்சும் மத்தை முள்ளோ தளவணியோ முழுமலையோ வஞ்சும் மத்தை வரப்போதளவாணியோ இந்த வாக்கியலொரு வஞ்சும் மத்தை இந்த இண்டமுள் காணலிலே அண்ணானுக்கு புல்லோதளவாணி எப்புல்லோதளவாணியோ பூமியோரு வஞ்சும் மெத்தை பூமியோரு வஞ்சும் மெத்தை நீங்க மெத்தம் மேலி இருந்தால் மெத்த இழந்தூதென்பாய் மேனி எல்லாம் நோகுதென்பாய் அண்ணா நீங்க பாரமேலே வட்பீரித்து பட்டகலமானதென்ன இந்த தீர்த்தமட்ட நாளிகைக்கு இந்த தீர்த்தமட்ட நாளிகைக்கு திக்கேன்னு சொல்லி அண்ணமா ரெண்டு பேர் இறந்து கிடக்கிறாங்க. தங்கச்சி அந்த படுகளை சுத்தி வந்து இன்னைக்கு வேப்பலை மூணு சுத்து வந்து வேப்பலையில இந்த கூவண்டாம்பல கூக்குரல் அட்டிலக தங்கச்சி கூவண்டாம்பல எம்பெருமாள் தீர்த்தி வச்சாரு. அந்த தீர்த்த தெளிச்சு அண்ணம்மா ரெண்டு பேர் எழுதுறாங்க.
எழுந்துங்க. செத்தவி எழுந்திருச்ச சீமையர் எங்குள்ளாத சின்ன எண்ணாதீங்க. நீங்க மாண்டவியை விளைச்சு வந்த மக்கள் வந்து மகடமுடைய நானுங்க. இந்த தீர்த்தமட்ட நாளைக்கு திக்கேன்னு எந்திரிச்சு தங்கச்சி தீர்த்த தள்ளிப்பு எழுப்பி ரெண்டு பேரும் எந்திரிச்சு மீண்டும் தெய்வீகமாகறாங்க. அதை செத்து எழுந்தவனா சிவன் அண்ணமா ரெண்டு பேரும் தான் செத்து எழுந்து மீண்டும் தெய்வீகமாக ஆகிறாங்க. அதான் வரலாறு. ஏன்னா முக்கியமான கட்டத்தோடு நிறுத்திக்க முக்கியமா அது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மணி நேரம் தங்காய உழம்போது ஒன்பது மணி நேரம் வரும். அது மாதிரி நீங்க இந்த கதைகளை கேட்போரும் இதை பார்ப்போரும் ஆள் போல் கிளைகளைத்து அருகு போல் வேறு ஒன்றி மூங்கில் போல் கிளைகளைத்து முசியாமல் வாழ்ந்து ஆண் போன பக்கமெல்லாம் அரசு வட்டம் ஆள வேண்டும், பெண் போன பக்கமெல்லாம் பிறகலியமாக வேண்டும். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.